வணக்கம், welcome to AJC ACADEMY. இன்றைக்கி இந்த கிளாஸ் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, ஸோ 19th century reform movements பற்றி தான் வந்து சீர்திருத்த இயக்கங்கள் பற்றி தான் வந்து இந்த கிளாஸ் நம்ம வந்து பார்த்துட்ருக்கோம். ஸோ போன கிளாஸில் நம்ம வந்து வங்காளத்தில் எப்படிலாம் வந்து சீர்திருத்த இயக்கங்கள்லாம் வந்து இருந்துச்சு, யாரெல்லாம் வந்து வந்தாங்க அப்படின்றத போன கிளாஸில் வந்து பார்த்தோம். ஸோ அடுத்து இந்த கிளாஸில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, இந்து புத்தெழுச்சி இயக்கம். ஸோ ஹிந்துஸ் வந்து அதுலேருந்து அந்த ரிலீஜன்லேருந்து எப்படி நிறையா புத்தெழுச்சி இயக்கம்லாம் வந்து க்ரியேட் பண்ணாங்க அப்படின்றது தான் இப்போ நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஸோ அதில் ஃபஸ்ட்டு வந்து யாருன்னு பார்த்தோன்னா, சுவாமி தயானந்த சரஸ்வதி மற்றும் அவரோட ஆரிய சமாஜ் 1875. ஸோ அப்போ தயானந்த சரஸ்வதி அப்படின்றவர் யாருன்னு பார்த்தோன்னா, ஸோ பஞ்சாபில் வந்து ஆரிய சமாஜ் அப்படின்ற இந்த சமாஜத்தை வந்து யார் வந்து உருவாக்கியிருப்பான்னு பார்த்தோன்னா, சுவாமி தயானந்த சரஸ்வதி தான் வந்து உருவாக்கியிருப்பார். ஸோ அந்த ஆரிய சமாஜ் வந்து எங்கே இருந்துச்சுன்னு பார்த்தோன்னா, பஞ்சாப்ல வந்து வச்சுருந்தாங்க. அது எப்போ வந்து நிறுவிருக்காங்கன்னு பார்த்தோன்னா, 1875 வந்து நிறுவப்பட்டிருக்குது. ஸோ இதில் வந்து யார் வந்து அந்த சுவாமி தயானந்த சரஸ்வதி அப்படின்னு வந்து பார்த்தோன்னா, அவர் வந்து மேலை கங்கை சமவெளியில் வந்து அலைஞ்சிட்டு இருந்த ஒருத்தர் தான் வந்து இந்த சுவாமி தயானந்த சரஸ்வதி. ஸோ அவரோட காலம் பார்த்தோன்னா 1824லேருந்து 83 வரைக்கும். இவர் வந்து அப்புறம் பஞ்சாபில் வந்து அங்கே செட்டில் ஆகி அதுக்கப்புறம் இந்த ஆரிய சமாஜ் எல்லாத்தையும் வந்து ஃபார்ம் பண்ணியிருக்காரு தயானந்த சரஸ்வதி. ஸோ இவரோட நூல் பேர் வந்து என்னன்னு பார்த்தோன்னா, சத்யார்த்த பிரகாஷ் அப்படின்ற அதுதான் வந்து இவர் எழுதின நூல். இவர் எதெல்லாம் வந்து ஆதரிக்கலை, ஸோ எதெல்லாம் வந்து தடுக்கணும் அப்படின்னு நினச்சான்னு பார்த்தோன்னா, குழந்தை திருமணத்தை, விதவை மறுமணத்திற்கு மறுப்பு, அது போன்ற அந்த பழக்கத்தை வந்து ஸ்டாப் பண்ணணும் அப்படின்னு சொல்லி நினச்சாரு. அதுக்கப்புறம் அதை வந்து எப்படின்னா, அயல் நாட்டு, அதாவது பிரிட்டிஷோட ரூல்ஸ் படி வந்து இல்லாமல் நம்மளோட மறைநூல்களால் அது எப்படி யார் மாதிரி போலன்னு பார்த்தோன்னா, இவர் வந்து ஈஸ்வர் சந்திர வித்யாசாகர் போல தான். ஸோ நம்மளோட லிட்ரேச்சரை வச்சே நம்ம வந்து இந்த இதெல்லாம் இந்த சமூக கொடுமைகள்லாம் வந்து சரிப்படுத்தலாம் அப்படின்னு சொல்லி இவரும் வந்து அந்த கோட்பாட்டை சேர்ந்தவர் தான் வந்து தயானந்த சரஸ்வதியும். ஸோ மறைநூல்களில் இந்த மாதிரிலாம் வந்து பண்ணணும் அப்படின்னு வந்து சொல்லலை அப்படின்னு சொல்லி மறைநூல்களை வந்து சார்ந்தவர் தான் வந்து தயானந்த சரஸ்வதி அவர். ஸோ இவர் வந்து என்ன கொள்கைகள்லாம் வந்து முன் வச்சிருந்தாரு அப்படின்னு வந்து பார்த்தோன்னா, இவர் வந்து ஒரு கடவுள் வழிபாடு தான், ஒரு கடவுள் வந்து ஒருவர் தான், அதே மாதிரி உருவம் வந்து கடவுளுக்கு உருவம் வந்து கிடையாது அப்படின்னு வந்து சொல்கிறாரு. பிராமணர்களோட மேலாதிக்கத்தை வந்து அந்த சடங்குகள் இதெல்லாம் வந்து சம்பிரதாயங்கள் இதெல்லாம் வந்து தடுக்கணும் அப்படின்னு சொல்லி அந்த கோட்பாடுகளை கொள்கைகளுடையவர் தான் வந்து தயானந்த சரஸ்வதி. ஆரிய சமாஜ் வந்து இந்து மதத்தில் இருக்கக்கூடிய மூட நம்பிக்கைகளை வந்து மறுத்துச்சு. ஸோ இவரோட முழக்கம் வந்து என்ன அப்படின்னு வந்து பார்த்தோம்னா, வேதங்களுக்கு திரும்புவோம் அப்படின்றது தான் வந்து இந்த ஆரிய சமாஜ், அதாவது தயானந்த சரஸ்வதி அவரோட முழக்கம் வந்து என்ன அப்படின்னு சொல்லி வந்து கேட்பாங்க. அது என்னன்னு பார்த்தோன்னா, வேதங்களுக்கு திரும்புவோம் அப்படின்றது தான் அவரோட முழக்கம். இந்த ஆரிய சமாஜில் வந்து என்ன வந்து ஃபாலோ பண்ணாங்க அப்படின்னு வந்து பார்த்தோன்னா, பிரிட்டிஷ்காரங்க வந்து இந்தியாவில் இருக்கக்கூடிய நிறையா மக்களை வந்து கிறிஸ்டியானிட்டிக்கு வந்து மாற்றிட்டு இருந்தாங்க. ஸோ அப்படி சில பேர் வந்து முஸ்லீம்ஸ்க்கு வந்து கன்வெர்ட் ஆனாங்க. ஸோ அந்த மாதிரி கன்வெர்ட் பண்ணவங்கள திருப்பி ஹிந்து மதத்துக்கே வந்து மாற்றக்கூடிய அந்த ஒரு குறிக்கோளை வந்து அவர் வந்து வச்சுருந்தார். ஸோ அது பேர் தான் அதுக்காக ஃபார்ம் ஆகப்பட்ட ஒரு மூமெண்ட் தான் எதுன்னு பார்த்தோன்னா சுத்தி மூமெண்ட் அப்படின்னு சொல்லி அதை வந்து சொல்கிறாங்க. ஸோ அந்த மூமெண்ட்டில் வந்து என்ன அப்படின்னு வந்து பார்த்தோன்னா மற்ற ரிலீஜனுக்கு வந்து கன்வெர்ட் ஆனவங்கள அகைன் வந்து ஹிந்து ரிலீஜனுக்கே வந்து மாற்றக்கூடிய அதுதான் என்ன சொல்கிறாங்கன்னா சுத்தி அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஸோ இந்த ஆரிய சமாஜில் வந்து எதெல்லாம் வந்து பரப்புனாங்க அப்படின்னு பார்த்தோன்னா சமூக சீர்திருத்தங்களையும் அதே மாதிரி கல்வியையும் வந்து பரப்புனாங்க. ஸோ அதனால் வந்து என்ன, இந்த சமாஜோட ஒரு ஸ்கூல் பேர் என்னன்னு பார்த்தோன்னா இந்த சமாஜ் ஆரம்பித்த ஒரு ஸ்கூல் பேர் தயானந்த ஆங்கிலோ வேத பள்ளி கல்லூரியெலாம் வந்து ஓப்பன் பண்ணாங்க இந்த சமாஜில் இருந்து. ஸோ இதுதான் வந்து ஃபஸ்ட்டு ஹிந்துஸோட, அதாவது இந்துக்கள் ஆரம்பித்த புத்தெழுச்சி இயக்கத்தில் ஃபஸ்ட்டு வந்து யாருன்னு பார்த்தோன்னா சுவாமி தயானந்த சரஸ்வதி தான். அது வந்து எதுன்னு பார்த்தோன்னா அவர் ஆரம்பித்தது ஆரிய சமாஜ். அடுத்து ரெண்டாவது என்னன்னு பார்த்தோன்னா ராமகிருஷ்ண பரமஹம்சர் வந்து அடுத்து அவர் வந்து வராரு. ஸோ ராமகிருஷ்ண பரமஹம்சர் வந்து எங்கே வந்து இருக்கிறாரு அப்படின்னு பார்த்தோன்னா கல்கத்தாவில் வந்து இருக்கிறாரு. அவர் வந்து ஒரு காளி கோயிலில் ஒரு அர்ச்சகராக வந்து இருந்திருக்காரு. ஸோ அங்கே வந்து கல்கத்தாவில் தக்ஷிணேஸ்வரம் அப்படின்ற அந்த ஊரில் வந்து அர்ச்சகராக வந்து ராமகிருஷ்ண பரமஹம்சர் வந்து இருந்திருக்காரு. அவரோட காலம் வந்துன்னு பார்த்தோன்னா 1836லேருந்து 86 வரைக்கும் இருந்திருக்குது. ஸோ இவர் வந்து கடவுளை வந்து பஜனை பாடுறது மூலமாக, அதுக்கப்புறம் மனமுருகி பாடுறது, இதெல்லாம் வந்து கடவுள்கிட்ட நம்ம போய் சேர்றதுக்கான வழி அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. ஸோ இவர் வந்து என்ன சொல்கிறாருன்னு பார்த்தோன்னா இந்த மதங்களை வந்து பின்பற்றாமல் அவர் வந்து என்ன சொல்கிறார், எல்லா மதமும் வந்து ஒன்று தான், நம்ம வந்து மக்களை வந்து நேசிக்கணும், அவங்களுக்கு வந்து உதவி செய்யணும் அப்படின்றது இவரோட கோட்பாடுகள். ஸோ ஜீவன் அப்படின்றத வந்து சொன்னது வந்து இவர் தான். ஸோ ஜீவன் அப்படின்னா சிவன் அப்படின்னு வந்து அர்த்தம் அப்படின்னு வந்து சொல்கிறாரு. வாழ்கின்ற அனைத்து உயிர்களும் இறைவனே. ஸோ உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா உயிர்களுக்குமே இறைவனுக்கு சமமானது. மனிதர்களுக்கு வந்து நம்ம சேவை செஞ்சோம்னா அது கடவுளுக்கு செய்யப்படும் சேவை அப்படின்ற கோட்பாடு உடையவர் தான் வந்து ராமகிருஷ்ண பரமஹம்சர். ஸோ இவர் வந்து எந்த ஒரு மத ரீதியாக வந்து மதங்கள் எல்லாமே வந்து எல்லாத்துக்கும் பொதுவானது தான், ஆனால் நம்ம வந்து மக்களுக்கு உதவி செய்யணும் அப்படின்ற கோட்பாடு உடையவர் தான் வந்து ராமகிருஷ்ண பரமஹம்சர். ஸோ அவரோட பேரில் தான் வந்து என்னென்னா ராமகிருஷ்ணா மிஷன் அப்படின்ற இந்த மிஷன் வந்து ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ இந்த பிரம்ம சமாஜம், அந்த சமாஜம் வந்து பார்த்தோம்ல, ஸோ வந்து ராஜா ராம்மோகன் ராய் ஆரம்பித்த அந்த பிரம்ம சமாஜம் அப்படின்ற இந்த சமாஜத்தை வந்து நிறையா பேருக்கு, அதாவது நிறைய யங்ஸ்டர்ஸ்க்கு வந்து அந்த அவங்க கோட்பாடுகள் வந்து பிடிக்காம இருந்தனால அது அவங்களுக்கு வந்து அதிருப்தி வந்து ஆயிடுச்சு. ஸோ அதனால கல்வி அறிவு அந்த மாதிரி டேலண்டடான யங்ஸ்டர்ஸ்லாம் வந்து அந்த சமாஜை விட்டு வெளியேறி இந்த ராமகிருஷ்ணா மிஷனுக்கு வந்து வர்றாங்க. ஸோ அது யார் மூலமாக ஈர்க்கப்படுது, இந்த யங்ஸ்டர்ஸ்லாம் யார் மூலமாக ஈர்க்கப்படுறாங்க அப்படின்னு பார்த்தோன்னா விவேகானந்தர் மூலமாக தான் அந்த யங்ஸ்டர்ஸ்லாம் வந்து ஈர்க்கப்படுறாங்க. ஸோ வந்து ராமகிருஷ்ண பரமஹம்சரோட முதன்மையான சீடர் தான் வந்து யாருன்னு பார்த்தோன்னா விவேகானந்தர். ஸோ விவேகானந்தர் வந்து ராமகிருஷ்ண பரமஹம்சர் வந்து சொன்ன அந்த கோட்பாடுகள், கொள்கைகள் எல்லாத்தையும் வந்து மக்களுக்கு வந்து எடுத்துரைக்க எடுத்துரைக்க இளைஞர்களுக்கு எல்லாம் வந்து அவரோட சாதாரண மக்களுக்கு நம்ம தொண்டு செய்யணும், அவங்களுக்கு தொண்டு செஞ்சால் கடவுளை போய் நம்ம சேரலாம் அப்படின்ற இந்த கோட்பாடுகள்லாம் வந்து எல்லாருக்கும் யங்ஸ்டர்ஸ்க்குலாம் வந்து பிடிச்சி போக எல்லோரும் வந்து இந்த ராமகிருஷ்ணா மிஷனில் வந்து சேர ஆரம்பிக்கிறாங்க. ஸோ எப்படி வந்து இந்த கிறிஸ்டியானிட்டி மிஷன்ஸ் வந்து இருக்கோ அது போல தான் வந்து விவேகானந்தர் வந்து இந்த ராமகிருஷ்ணா மிஷனையும் வந்து ஃபார்ம் பண்ணுறாரு மக்களுக்கு வந்து தொண்டு செய்கிறதுக்காகவே. இது இந்த ராமகிருஷ்ணா மிஷனில் வந்து பார்த்தோன்னா சமய செயல்பாடுகளோட வந்து அவங்களோட தொண்டுகளை வந்து ஸ்டாப் பண்ணாமல் மக்களுக்கு வந்து கல்வி அறிவு கொடுக்கறது, மருத்துவ உதவி செய்கிறது, இயற்கை சீற்றங்கள் அப்போ வந்து நிவாரண பணிகளுக்கு மேற்கொள்கிறது, இந்த மாதிரியான நிறைய சமூக பணிகளும் வந்து இந்த ராமகிருஷ்ணா மிஷனில் வந்து செய்ய ஆரம்பித்தாங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தோன்னா சுவாமி விவேகானந்தர் தான் வந்து இந்த ராமகிருஷ்ணா மிஷனில் வந்து ஃபார்ம் பண்ணது. ஸோ இவரோட ஒரிஜினல் நேம் வந்து என்னன்னு பார்த்தோன்னா நரேந்திரநாத் தத்தா. ஸோ இவரோட டைம் பீரியட் வந்து 1863லேருந்து 1902 வரைக்கும் வந்து இருந்திருக்கிறாரு. ஸோ ராமகிருஷ்ணரோட முதன்மையான சீடர் வந்து சுவாமி விவேகானந்தர் தான். ஸோ அவரோட ராமகிருஷ்ணரோட கருத்தால் வந்து அதிகமாக வந்து ஈர்க்கப்பட்டு அவரோட முதன் சீடராக வந்து சேர்ந்துக்கிட்டாரு விவேகானந்தர். ஸோ இவரும் வந்து என்னென்னு பார்த்தோன்னா இந்த மரபு சார்ந்த அந்த கோட்பாடுகளுக்கு வந்து எகெயின்ஸ்டாக வந்து இருந்தார். அதை வந்து விரும்பலை அவர். மரபு வழியாக வந்து என்னென்ன இந்த மாதிரியான செயல்பாடுகள்லாம் வந்து வச்சுருந்தாங்களோ சமுதாயத்தில் அதெல்லாம் வந்து விரும்பாமல் அவர் ஆனால் வேதத்தில் சொன்ன அந்த விஷயங்களை மட்டும் வந்து விரும்பினார். ஸோ அதை வந்து ஃபாலோ பண்ணார். ஸோ இவர் கூட வந்து நிறையா யங்ஸ்டர்ஸ் வந்து சேர்ந்து நிறையா சேவைகள் வந்து செய்ய ஆரம்பித்தாங்க. ஸோ நம்ம ஊர்லேயும் இந்த மாதிரியெல்லாம் வந்து சிந்தனைகள், பொருள் உற்பத்தி இந்த மாதிரி மேலை நாடுகள்லாம் எப்படிலாம் வந்து செய்கிறாங்களோ அதே மாதிரி நம்மளும் வந்து செய்யலாம் அப்படின்ற எண்ணத்தெல்லாம் வந்து இந்தியர்களுக்கு வந்து கொண்டு வந்து நம்பிக்கையூட்ட விதமாக வந்து நிறையா செஞ்சார் விவேகானந்தர். ஸோ அதுக்கப்புறம் வந்து 1893 வந்து பார்த்தோன்னா சிக்காகோவில் நடைபெற்ற உலக சமய மாநாட்டில் வந்து இந்து சமயம் பற்றி பக்தி மார்க்க தத்துவம் குறித்தும் அவர் வந்து சொற்பொழி வந்து செஞ்சிருந்தார். ஸோ அதில் அவருக்கு வந்து நிறைய பேர் வந்து கிடச்சிது விவேகானந்தருக்கு. இந்து சமய சடங்குகளில் வந்து தாழ்த்தப்பட்ட மக்கள் வந்து கலந்துக்கக்கூடாது அப்படின்ற அந்த இதெல்லாம் வந்து மாற்றி அவங்களும் வந்து கலந்துக்கலாம் அப்படின்னு சொல்லி அந்த மாதிரியான அதெல்லாம் வந்து அந்த கோரிக்கைகள்லாம் வந்து வச்சுருந்தார். ஸோ இந்த சுதேசி இயக்கத்தில் அப்போல்லாம் வந்து இளைஞர்கள் வந்து அதிகமாக சேர்றதுக்கு யார் வந்து ஊக்குவிச்சா மோட்டிவேஷனாக இருந்திருந்தது அப்படின்னு பார்த்தோம்னா விவேகானந்தர் வந்து இருந்திருப்பார். ஸோ இதான் வந்து விவேகானந்தர் அண்ட் ராமகிருஷ்ண பரமஹம்சரோட இந்த அவரை பற்றியும் விவேகானந்தர் பற்றியும் ராமகிருஷ்ண மிஷன் பற்றி வந்து பார்த்தோம். அடுத்து இந்த இந்து புத்துணர்ச்சி இயக்கத்தில் அடுத்து என்னென்னு பார்க்க போகிறோம்னா பிரம்ம ஞான சபை பற்றி வந்து பார்க்க போகிறோம். ஸோ பிரம்ம ஞான சபை அப்படின்ற இந்த சபை வந்து யார் வந்து நிறுவனது அப்படின்னு பார்த்தோன்னா மேடம் HP Blavatsky. அவங்களோட பீரியட் வந்து 1831லேருந்து 1891. அதே மாதிரி கர்னல் HS Olcott அப்படின்றவரும் வந்து அவங்க ரெண்டு பேரும் தான் இந்த பிரம்மஞான சபையை வந்து ஃபார்ம் பண்ணுறாங்க. அது எங்கே நிறுவியிருக்காங்கன்னு பார்த்தோன்னா 1875 வந்து அமெரிக்காவில் வந்து நிறுவியிருக்காங்க. இந்த அமைப்பு வந்து அப்புறம் லேட்டர் எங்கே வந்து கொண்டு வராங்கன்னா சென்னை அடையாருக்கு வந்து கொண்டு வராங்க. அது எங்கே வந்து எப்போ வந்து எந்த வருஷத்துலேருந்து கொண்டு வந்திருக்காங்கன்னு பார்த்தோம்னா 1886 வந்து கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இந்த பிரம்மஞான சபை வந்து ஹிந்துஸோட புக்ஸான உபநிஷம், அதுக்கப்புறம் வந்து பகவத்கீதை இதெல்லாம் வந்து ஃபாலோ பண்ணி அதில் இருக்கக்கூடிய கருத்துக்களை வந்து சொல்கிறவங்க தான் வந்து இந்த சபையை சேர்ந்தவங்க. ஸோ இந்தியாவில் வந்து புத்த மதம், பௌத்த மதம் வந்து புத்துயிர் வந்து பெறுறதுக்கு முக்கியமாக வந்து எந்த சபை இருந்துச்சுன்னு பார்த்தோன்னா இந்த பிரம்மஞான சபை வந்து முக்கிய பங்கு வந்து ஆற்றிருக்காங்க. ஹிந்துஸோட இந்த மறைநூல்களில், ஹிந்துஸோட மறைநூல்களில் வந்து இந்த பிரிட்டிஷ்காரங்க வந்து நிறைய வந்து ஆர்வம் வந்து காட்டினாங்க. பிரிட்டிஷ்காரங்க மற்ற மேலை நாட்டவர்கள்லாம் வந்து ஆர்வம் வந்து காட்டினாங்க. அதுக்கப்புறம் வந்து படித்த இந்தியர்களிடையே வந்து அவங்களோட பாரம்பரியம், பண்பாடு இதை குறித்து அதிகமாக வந்து அதெல்லாம் வந்து விவரித்து அவங்க வந்து அதை சொல்லும் போது அவங்களுக்கு இன்னும் வந்து பெருமிதமாக வந்து இந்தியர்களுக்கு வந்து இருந்துச்சு. ஸோ இந்த சபை வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து ஹிந்துஸோட அந்த மறைநூல்கள், செவ்வியல் நூல்கள் இதை ஃபாலோ பண்ணவங்க தான் வந்து இந்த பிரம்மஞான சபை. ஸோ அதுக்கப்புறம் அந்த பிரம்மஞான சபையில் தான் வந்து யார் வந்து வராங்கன்னு பார்த்தோன்னா அன்னி பெசன்ட் வந்து வராங்க. ஸோ ஆல்காட் வந்து இறந்ததுக்கப்புறம் இந்த அமைப்போட தலைவராக யார் வந்தாங்கன்னு பார்த்தோன்னா அன்னி பெசன்ட் வந்து வராங்க. ஸோ அவங்க வந்து 1847லேருந்து 1933 வரைக்கும் வந்து இருந்திருக்காங்க. ஸோ இவங்க வந்ததுக்கப்புறம் அன்னி பெசன்ட் வந்து வந்ததுக்கப்புறம் நிறையா இந்த அமைப்பு வந்து செல்வாக்கு வந்து பெற்றிருக்குது. அதே மாதிரி இந்திய தேசிய அரசியல்லையே வந்து முக்கியத்துவம் வந்து பெற்றிருக்கு இந்த சபை. இது இவங்க தான் வந்து என்னென்னா தன்னாட்சி, ஸோ அன்னி பெசன்ட் வந்ததுக்கப்புறம் தான் வந்து தன்னாட்சி இயக்க சங்கத்தை வந்து கொண்டு வந்திருக்காங்க. தன்னாட்சி இயக்க சங்கத்தை வந்து அமைச்சு எப்படி வந்து அயர்லாண்டில் வந்து தன்னாட்சி இயக்கம் வந்து வந்துச்சோ அதே மாதிரி இந்தியாவிலேயே வந்து வரணும், தன்னாட்சியை வந்து கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி இந்தியாவுக்கு வந்து போராடி இருக்காங்க அன்னி பெசன்ட்டு. ஸோ அவங்க அன்னி பெசன்ட் அவங்களோட கருத்துக்கள்லாம் வந்து எதில் வந்து சொல்லுவாங்கன்னு பார்த்தோன்னா நியூ இந்தியா காமன்வீல் அப்படின்ற செய்தித்தாள் மூலமாக வந்து அன்னி பெசன்ட் வந்து பரப்புனாங்க. ஸோ இதுதான் வந்து பிரம்மஞான சபை. ஸோ அதுக்கடுத்து இப்போ வந்து நம்ம ஃபுல்லாக எதை பற்றி வந்து பார்த்துருக்கோம்னா இந்து புத்தெழுச்சி இயக்கம், அதில் வந்து யாரெல்லாம் வந்து வந்தாங்க அப்படின்னு சொல்லி வந்து பார்த்தோம். அடுத்து நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா சாதி எதிர்ப்பு இயக்கங்கள்லாம் வந்து என்னென்ன இருக்குது. ஸோ சாதியை வந்து எதிர்த்து சில இயக்கங்கள்லாம் வந்து ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. அது அது என்னென்ன இயக்கம் அப்படின்றத பற்றி வந்து பார்க்க போகிறோம். ஸோ அதில் ஃபஸ்ட்டு பார்த்தோன்னா அதில் ஜாதியை வந்து எதிர்த்து ஃபஸ்ட்டு ஆரம்பித்த இயக்கம் வந்து எதுன்னு பார்த்தோன்னா ஜோதிபா பூலே தான் வந்து ஆரம்பிச்சிருக்காரு. ஸோ ஜோதிபா கோவிந்தராவ் பூலே 1827 வந்து மகாராஷ்டிராவில் வந்து பிறந்திருக்காரு. அவர் வந்து 1852 வந்து ஒதுக்கப்பட்டோருக்கான பள்ளியை வந்து பூனேல வந்து திறந்திருக்காரு. ஸோ இவர் ஆரம்பித்த சபை பேர் வந்து சங்கம் பேர் என்னன்னு பார்த்தோன்னா சத்யசோதாக் சமாஜ், உண்மையை நாடுவோர் சங்கம், ட்ரூத் சீக்கர் சொசைட்டி அப்படின்னு வந்து இந்த சத்யசோதாக் சமாஜை வந்து சொல்கிறாங்க. ஸோ அதை ஆரம்பிச்சது யாருன்னு பார்த்தோன்னா ஜோதிபா பூலே வந்து ஆரம்பிச்சிருப்பாங்க. ஸோ இந்த அமைப்பு வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் யாருக்குன்னு பார்த்தோன்னா தாழ்த்தப்பட்டவர்களுக்கு தான், பிராமன் இல்லாத மக்களுக்காக அவங்களோட சுயமரியாதை கோரியும் குறிக்கோளை வந்து நிறைவேற்றுறதுக்கும் அமைக்கப்பட்ட அந்த ஒரு சமாஜ் தான் எதுன்னு பார்த்தோன்னா இந்த சத்யசோதாக் சமாஜ். ஸோ இவர் வந்து பூலே வந்து பார்த்தோன்னா ஜோதிபா பூலே வந்து குழந்தைங்களோட திருமணத்தை வந்து குழந்தை திருமணத்தை வந்து எதிர்த்தாரு, விதவை மறுமணத்தை வந்து ஆதரிச்சாரு. ஸோ ஜோதிபா பூலேவும் அவரோட மனைவி சாவித்ரி பாயும் ஒதுக்கப்பட்ட மக்களோட அது பெண்களின் முன்னேற்றத்திற்காக தங்களோட வாழ்நாளை ஃபுல்லாக வந்து அர்ப்பணிச்சிருக்காங்க. அதே ஜோதிபா பூலே வந்து பெற்றோர் இல்லா குழந்தைங்களுக்கு வந்து என்னென்னா விடுதிகள், விதவைகளுக்கென வந்து காப்பகங்கள் இதெல்லாம் வந்து கட்டியிருக்காங்க. ஸோ அவர் வந்து என்ன நூல் வந்து எழுதியிருக்காரு அப்படின்னு வந்து பார்த்தோன்னா குலாம்கிரி அடிமைத்தனம் அப்படின்ற இந்த நூல் வந்து எழுதியிருக்காரு. ஸோ அதில் வந்து அவரோட கருத்துக்களை ஃபுல்லாக அந்த நூலில் வந்து சொல்லியிருப்பார். ஸோ இவர் தான் வந்து ஃபஸ்ட்டு எந்த இயக்கத்தை வந்து ஆரம்பிச்சிருக்காங்கன்னு பார்த்தோன்னா சாதி ஒழிப்பு இயக்கத்தை வந்து ஃபஸ்ட்டு வந்து ஆரம்பித்தது ஜோதிபா புலே தான். அது அவரோட மனைவி. அதுக்கப்புறம் ரெண்டாவது வந்து யார் வர்றாங்க இந்த ஜாதி ஒழிப்பு இயக்கத்தில் வந்து யார் வர்றாங்கன்னு பார்த்தோன்னா நாராயணகுரு வந்து வர்றாரு. ஸோ நாராயணகுரு அப்படின்றவர் வந்து கேரளாவில் ஏழை பெற்றோருக்கு வந்து மகனாக வந்து பிறக்கிறாரு. ஸோ அவரோட டியூரேஷன் வந்து பார்த்தோம்னா 1854லேருந்து 1928. ஸோ இவருக்கு என்னென்ன லாங்குவேஜ்லாம் வந்து தெரியும்னு பார்த்தோன்னா மலையாளம், சமஸ்கிருதம், தமிழ் ஆகிய மொழிகளில் வந்து அறிஞராகவும் கவிஞராகவும் வந்து இருந்திருக்கிறாரு. ஸோ இவர் வந்து சின்ன வயசில் வந்து பயங்கரமான சாதி கொடுமைகளை வந்து இவருக்கும் வந்து அனுபவிச்சிருக்கிறாரு. ஸோ ஒதுக்கப்பட்ட மக்களோட துயரங்கள் இதெல்லாம் வந்து பார்த்து அவர் வந்து மனம் நொந்து போய் ஒரு அமைப்பை வந்து ஃபார்ம் பண்ணுறாரு. அந்த அமைப்பு பேர் தான் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, அந்த அமைப்பு பேர் தான் என்னன்னு பார்த்தோன்னா ஸ்ரீ நாராயண தர்ம பரிபாலன யோகம் அப்படின்ற ஒரு சங்கத்தை வந்து உருவாக்குறாரு. ஸோ அதுக்காகவே வந்து இந்த மக்களோட மேம்பாட்டுக்காகவே, தாழ்த்தப்பட்ட மக்களோட அவங்கள கொடுமையிலேருந்து மீட்டு வரணுன்றதுக்காகவே அவர் வாழ்நாள் ஃபுல்லாக வந்து அதுக்காகவே வந்து போராடி இருக்கிறாரு. அருவிபுரம் அப்படின்ற ஒரு ஊரில் வந்து இந்த தாழ்த்தப்பட்ட மக்களுக்காகவே வந்து கோயில் வந்து கட்டி அவங்க அந்த கோயிலில் போய் சாமியெல்லாம் கும்பிடலாம் அப்படின்னு சொல்லி கோயில் வந்து கட்டியிருக்கிறாரு. ஸோ இவர் வந்து குமரன் ஆசன், டாக்டர் பால்பு இவங்கெல்லாம் வந்து யாருன்னா சிந்தனையாளர்களும் எழுத்தாளர்களும். ஸோ இவங்க ரெண்டு பேரும் வந்து நாராயணகுரு அவரோட சிந்தனைகளால் வந்து தூண்டப்பெற்று இந்த இயக்கத்தை வந்து முன்னெடுத்து சென்றாங்க. ஸோ வந்து நாராயணகுரு. அடுத்து யாருன்னு பார்த்தோன்னா ஐயன்காளி. ஸோ ஐயன்காளி வந்து அவர் வந்து 1863 வந்து திருவனந்தபுரத்தில் வெங்கனூர் அப்படின்ற ஊரில் வந்து பிறக்கிறாரு. ஸோ இவரும் வந்து என்னென்னா அந்த பகுதி வந்து எங்கே இருக்குன்னு பார்த்தோன்னா திருவிதாங்கூர் அரசின் ஆட்சி பகுதியில் வந்து அந்த வெங்கனூர் வந்து ப்ரெசென்ட் ஆகிருக்குது. அதாவது ஸ்டேட் ஆஃப் ட்ராவன்கோர் அப்படின்னு வந்து சொல்லுவோம். ஸோ அந்த ஊரில் அந்த இதுதான் வந்து அந்த பகுதியை சேர்ந்தது தான் வந்து இவர் பிறந்திருக்காரு அந்த வெங்கனூர்ன்ற ஊரில். ஸோ இவர் வந்து சின்ன வயசில் குழந்தையா வந்து இருக்கும் போது நிறைய சாதி பாகுபாடுகள் இதெல்லாம் வந்து சந்திச்சிருக்கிறாரு. ஸோ அதனால் வந்து என்னென்னா அதனால இவர் வந்து அந்த சாதி கொடுமையை தடுக்கணுன்றதுக்காக இவரும் வந்து ஒரு அமைப்பை வந்து ஆரம்பிச்சிருக்கிறாரு. ஸோ இவர் வந்து என்ன விஷயத்துக்காக வந்து போராடி இருக்காருன்னு பார்த்தோன்னா அந்த மக்கள் வந்து தாழ்த்தப்பட்ட மக்கள் வந்து பொது இடங்களுக்கு வந்து போகணும், பள்ளிகளில் போய் கல்வி வந்து கற்கணும், இந்த மாதிரியான உரிமை போராட்டங்களுக்காக வந்து போராடி இருக்கிறாரு. ஸோ இவர் வந்து யாரால் வந்து ஊக்கப்பெற்றாருன்னு பார்த்தோன்னா ஐயங்காளி வந்து ஸ்ரீ நாராயண குருவால் வந்து ஊக்கம் பெற்றவர் தான் வந்து அவரை பார்த்து தான் இவரும் வந்து இந்த மாதிரிலாம் நம்மளும் வந்து மக்களுக்காக வந்து போராடணும் அப்படின்னு சொல்லி வந்து ஆரம்பிக்கிறாரு. அப்போ 1907 வந்து சாது ஜன பரிபாலன சங்கம், ஏழை மக்கள் பாதுகாப்பு சங்கம், association for the protection of the poor அப்படின்ற இந்த அசோசியேஷன் ஒன்று வந்து அமைப்பை வந்து ஆரம்பிச்சிருக்காரு ஐயன்காளி. ஸோ இவங்க தான் வந்து யாருன்னு பார்த்தோன்னா, இவங்க எல்லாமே வந்து எந்த ரிஃபார்ம் குரூப்பை வந்து சேர்ந்தவங்கன்னு பார்த்தோன்னா, இந்த தாழ்த்தப்பட்ட மக்களுக்காக வந்தவங்க தான் வந்து இவங்க எல்லாமே. அவங்களுக்காக இயக்கப்பட்ட இயக்கங்கள் தான் இவங்க ஆரம்பித்தது. அதான் வந்து சாதி எதிர்ப்பு இயக்கங்கள். அடுத்து நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா இஸ்லாமிய சீர்திருத்தங்கள். ஸோ இஸ்லாமியர்ஸ் வந்து அவங்க எப்படிலாம் வந்து மூமெண்ட்ஸ்லாம் வந்து ஆரம்பிச்சிருக்காங்க, சீர்திருத்த இயக்கங்கள்லாம் வந்து ஆரம்பிச்சிருக்காங்க அப்படின்றத வந்து பார்க்க போகிறோம். இப்போ அதில் வந்து ஃபஸ்ட்டு வந்து இந்த முஸ்லீம்ஸ்க்காக அவங்களோட முன்னேற்றத்துக்காக யார் வந்து போராடி இருக்காருன்னு பார்த்தோன்னா சர் சையத் அகமது கான் அப்படின்றவர் வந்து போராடி இருக்கிறாரு. ஸோ இவர் வந்து சையத் அகமது கான் வந்து டெல்லியில் உயர்குடி முஸ்லீம் குடும்பத்தில் வந்து பிறந்திருக்கிறாரு. ஸோ இவர் வந்து என்ன சொல்கிறாரு, இவரோட கோட்பாடு என்னன்னு பார்த்தோன்னா, முஸ்லீம் மக்கள் வந்து வளராமல் இருக்கிறதுக்கு என்ன காரணம்னு பார்த்தோன்னா, அவங்க வந்து படிப்பறிவு இல்லாமல் இருக்கிறதும், அதே மாதிரி நவீன கல்வி அறிவு வந்து இல்லாமல் இருக்கிறது தான் வந்து முஸ்லீம்ஸ் வந்து பின்தங்கி இருக்கிறதுக்கு காரணமாக வந்திருக்குது. அவங்களோட முஸ்லீம்ஸ் பீப்புள் கிட்ட என்ன சொல்கிறாருன்னா, நீங்கள் வந்து படிக்கணும், ஆங்கிலம் படிக்கணும், வேலைக்கு வந்து போகணும் அப்படின்னு சொல்லி அரசு பணிகள்லாம் வந்து ஏற்றுக்கணும் அப்படின்னு சொல்லி சையத் அகமது கான் வந்து அவங்களோட மக்கள் எல்லாத்தையும் வந்து ஊக்குவிக்கிறாரு. ஸோ அதில் வந்து பார்த்தோன்னா இவர் வந்து ஒரு அறிவியல் கழகம் ஒன்றை வந்து நிறுவி அதில் வந்து ஆங்கில நூல்களை, குறிப்பாக வந்து அறிவியல் நூல்களை வந்து உருது மொழியில் வந்து மொழிபெயர்த்து எல்லாருக்கும் வந்து நீங்கள் வந்து இந்த படித்து முன்னேறணும் அப்படின்னு சொல்லி தூண்டுறாரு. தேசிய இயக்கத்தில் வந்து இணைந்து நம்ம வந்து முன்னேறதை விட ஆங்கில அரசோட பிரிட்டிஷ் கவர்மெண்ட்டோட வந்து சேர்ந்து அவங்க கூட நல்ல உறவை வந்து வச்சுக்கிட்டோன்னா நம்மளோட முஸ்லீம்ஸ் கம்யூனிட்டியோட இது வந்து லெவல் வந்து இன்னும் வந்து உயரும், மேம்படும் அப்படின்றத வந்து யார் வந்து நம்பினார்னு பார்த்தோன்னா சையத் அகமது கான் வந்து நம்பினார். அதனால வந்து ஆங்கில கல்வியை வந்து பயிலணும் அப்படின்னு சொல்லி அதில் வந்து அதிகமான கவனம் வந்து செலுத்தி எல்லாருக்கும் வந்து அறிவுரை வந்து கூறினார். ஸோ சார் சையத் அகமது கான் தான் வந்து அதனால என்ன மூமெண்ட் வந்து ரிஃபார்ம் மூமெண்ட் வந்து ஆரம்பிக்கிறாரு, சீர்திருத்த இயக்கம் வந்து ஆரம்பிக்கிறாருன்னு பார்த்தோன்னா அலிகர் இயக்கம் அப்படின்ற ஒரு இயக்கத்தை வந்து ஆரம்பிக்கிறாரு. அது எப்போ வந்து ஆரம்பிக்கிறாருன்னு பார்த்தோன்னா 1875 வந்து அலிகர் நகரில் வந்து பார்த்தோன்னா அலிகர் முகமதிய ஆங்கிலோ ஓரியண்டல் கல்லூரி, அதாவது அலிகர் முகமதின் ஆங்கிலோ ஓரியண்டல் காலேஜ் அப்படின்ற ஒரு காலேஜை வந்து அலிகர் நகரில் வந்து சர் சையத் அகமது கான் வந்து 1875 வந்து ஓப்பன் பண்ணுறாரு. அப்போ தான் அந்த ஆண்டில் தான் வந்து என்னென்னா அந்த கல்லூரியை பேஸ் பண்ணி தான், அதான் வந்து சென்டர், அவங்களோட சென்டர், முஸ்லீம்ஸ்க்கு வந்து ஒரு சென்டர் மாதிரி இருக்கிறது எதுன்னு பார்த்தோன்னா இந்த காலேஜ் தான். அந்த காலேஜ்லேருந்து தான் வந்து என்னென்னா என்ன அவர் வந்து இயக்கம் வந்து ஃபார்ம் பண்ணுறாருன்னா அலிகர் இயக்கம் வந்து ஃபார்ம் பண்ணுறாரு. இந்திய முஸ்லீம்களோட கல்வி வரலாற்றுலேயே இந்த கல்லூரி தான் வந்து ஒரு மைல்கல்லாக வந்து ப்ரெசென்ட் ஆயிருந்துச்சு. அவர் 1920 வந்து இந்த கல்லூரி வந்து பார்த்தோன்னா பல்கலைக்கழகமாக வந்து உயர்த்தப்பட்டிருக்குது.
இதுதான் வந்து முஸ்லீம்ஸோட இயக்கமான அலிகர் இயக்கம். அடுத்து பார்த்தோன்னா தியோபந்த் இயக்கம். ஸோ தியோபந்த் இயக்கம் அப்படின்ற இந்த இயக்கம் பார்த்தோன்னா ஒரு மீட்பு இயக்கம். ஸோ இதில் வந்து முஸ்லீம்ஸோட பழமையை வந்து கொண்டு வரணும், மக்கள்கிட்ட வந்து கொண்டு வரணும் அப்படின்ற ஒரு இயக்கம் தான் வந்து இந்த தியோபந்த் இயக்கம். ஸோ இவங்க வந்து முழுசாக வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து இங்கிலீஷ் கற்றுக்கணும், மக்களுக்காக அவங்க சாதி கொடுமை, அதுக்கப்புறம் வந்து சதி, இந்த மாதிரியான சமூக தீமைகளை வந்து அந்த மாதிரியான இதில் வந்து கான்சென்ட்ரேட் பண்ணாமல் இவங்க ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து இந்த தியோபந்த் இயக்கம் வந்து எதில் கான்சென்ட்ரேட் பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தோன்னா பழைய முஸ்லீம்ஸோட கோட்பாடுகள், அவங்களோட பழக்க வழக்கங்கள், ஸோ அவங்களோட லிட்ரேச்சர்ஸ் இதெல்லாம் வந்து மக்கள் நம்மளோட முஸ்லீம் மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்றது இந்த இயக்கத்தோட நோக்கமாக வந்துருந்துச்சு. ஸோ அதில் பார்த்தோன்னா பழைய முஸ்லீமான உலேமாக்கள் அப்படின்ற உலேமா அப்படின்ற ஒரு முஸ்லீம்ஸ் வந்து இருக்கிறாங்க. ஸோ அவங்கெல்லாம் சேர்ந்து தான் வந்து இந்த தியோபந்த் இயக்கத்தை வந்து ஆரம்பிச்சிருக்காங்க. முகமது குவாசிம் நானோ தவி, ரஷீத் அகமது கங்கோத்ரி இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து நான் 1866 வந்து உத்தரப்பிரதேசில் சகரன்பூரில் வந்து பார்த்தோன்னா ஒரு பள்ளியை வந்து ஆரம்பிச்சிருக்காங்க. அந்த பள்ளியில் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து ஆங்கில கல்வி, மேலை நாட்டு பண்பாட்டு இதெல்லாம் வந்து இல்லாமல் ஃபுல் அண்ட் ஃபுல் எது வந்து வச்சுருந்தாங்கன்னு பார்த்தோன்னா உண்மையான இஸ்லாமிய மதம் வந்து எப்படி இருக்கும் அப்படின்றத வந்து கற்றுத்தந்தாங்க. இதோட நோக்கம் வந்து என்னன்னு பார்த்தோன்னா இஸ்லாமிய சமூகத்தோட ஒழுக்கத்தையும் மதத்தையும் வந்து மீட்டெடுப்பது தான் இந்த இயக்கத்தோட நோக்கமே. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தோன்னா மௌலானா முகமது உல் ஹசன் அப்படின்ற வந்து இந்த தியோபந்தின் தலைவராக வந்து தியோபந்த் இயக்கத்தோட தலைவராக வந்து வந்ததுக்கப்புறம் அவர் வந்து பார்த்தோன்னா அவரோட தலைமையில் வந்து ஜமைத் உல் உலேமா அப்படின்ற ஒரு அமைப்பு வந்து வச்சுருந்தார். அதோட தலைவராக வந்து தலைமையில் அவர் அதோட தலைவராக வந்து இருந்திருக்காரு. ஸோ அவர் வந்து என்னென்னா இந்த முஸ்லீம்ஸோட வடிவத்தை வந்து ஒரு இப்படி தான் வந்து இருக்கணும், அவங்களோட கம்யூனிட்டி வந்து இப்படி தான் இருக்கணும்னு சொல்லி ஒரு வடிவத்துக்கு வந்து கொண்டு வந்தது யாருன்னு பார்த்தோன்னா இந்த முகமது உல் ஹசன்றவர் வந்து கொண்டு வந்திருப்பார். ஸோ இவங்க தான் வந்து என்னென்னா இந்த முஸ்லீம்ஸுக்காக சில சீர்திருத்த இயக்கங்களை வந்து கொண்டு வந்தாங்க. ஸோ அடுத்து நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா பார்சி சீர்திருத்த இயக்கம். ஸோ பார்சி சீர்திருத்த இயக்கங்கள், அவங்க பார்சி கம்யூனிட்டியில் வந்து எப்படி சீர்திருத்த இயக்கங்கள் வந்து கொண்டு வந்திருக்காங்க அப்படின்றத வந்து பார்க்க போகிறோம். ஸோ 19ஆம் நூற்றாண்டில் வந்து இடையில வந்து பார்த்தோன்னா பார்சி சீர்திருத்த இயக்கம் வந்து பாம்பேயில் வந்து தொடங்கியிருக்காங்க. ஸோ அது 1851 பர்துன்ஜி நவ்ரோஜி என்பவர் வந்து ரஹ்னுமாய் மஜ்தயாஸ்னன் சபா அப்படின்ற பார்சிகளின் சீர்திருத்த சங்கம்ன்ற இந்த சங்கத்தை வந்து ஆரம்பிச்சிருக்கிறாரு. யாருன்னு பார்த்தோன்னா 1851 பர்துன்ஜி நவ்ரோஜி அப்படின்றவர் வந்து ஆரம்பிச்சிருக்கிறாரு. ஸோ இந்த இயக்கத்தோட முழக்கம் வந்து என்ன அப்படின்னு வந்து பார்த்தோன்னா ராஸ்ட் கோப்தார், அதாவது தமிழ் என்னன்னு பார்த்தோன்னா உண்மை விளம்பி அப்படின்றது தான் இவங்களோட தாரக மந்திரமாக வந்துருந்துச்சு. ஸோ இதெல்லாம் வந்து அதிகமான கொஸ்டின் வந்து கேட்டிருக்காங்க. ராஸ்ட் கோப்தார் அப்படின்றது யாரோட தாரக மந்திரமாக வந்துருந்துச்சு அப்படின்னு சொல்லிலாம் வந்து கேட்பாங்க. ஸோ அப்போனா ராஸ்ட் கோப்தார்னா உண்மை விளம்பி அப்படின்னு சொல்லி வந்து அர்த்தம். ஸோ அதுதான் வந்து இந்த பார்சி சீர்திருத்த இயக்கத்தோட தாரக மந்திரமாக வந்து இருந்துச்சு. பெர்ரம்ஜி மலபாரி அப்படின்றவர் வந்து இந்த குழந்தைகளை வந்து திருமணம் செய்யக்கூடிய அந்த பழக்கத்துக்கு எதிரான சட்டங்கள்லாம் வந்து இயற்றப்பட வேண்டும் வந்து அந்த இயக்கத்தை வந்து நடத்தினார். அப்புறம் இந்த இயக்கத்துலேருந்து தான் வந்து பெரோஷா மேத்தா, தீன்சா வாச்சா இவங்கெல்லாம் வந்து சிறந்த தலைவர்களாக அதுக்கப்புறம் வந்து காங்கிரஸில் சேர்ந்து நிறைய தொண்டு வந்து ஆற்றிருக்காங்க. ஸோ அவங்கெல்லாம் வந்து இந்த மூமெண்ட்டை சங்கத்தை சேர்ந்தவங்க தான் வந்து பெரோஷா மேத்தா அண்டு தீன்சா வாச்சா எல்லாமே. ஸோ இதுதான் வந்து பார்சியோட சீர்திருத்த இயக்கம். அடுக்கடுத்து என்னென்னு பார்த்தோன்னா சீக்கியரோட சீர்திருத்த இயக்கம் வந்து என்ன அப்படின்றது பார்க்க போகிறோம். ஸோ சீக்கியர்கள் வந்து அவங்களுக்குன்னு சில சீர்திருத்த இயக்கங்கள்லாம் வந்து வச்சுருந்தாங்க. அது என்ன அப்படின்னு வந்து பார்த்தோன்னா, ஸோ பஞ்சாபில் வந்து சீக்கிய சமுதாயத்தில் வந்து என்னென்னா சீர்திருத்த இயக்கங்கள்லாம் வந்து ஃபார்ம் பண்ணாங்க. ஸோ அதில் ஃபஸ்ட்டு வந்து என்ன இயக்கம் பார்த்தோன்னா நிரங்கரி இயக்கம். ஸோ நிரங்கரி இயக்கம் வந்து யார் வந்து ஆரம்பிச்சிருக்கா அப்படின்னு பார்த்தோன்னா பாபா தயால்தாஸ் அப்படின்றவர் தான் வந்து இந்த நிரங்கரி இயக்கத்தை வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறாரு. ஸோ நிரங்கரி அப்படின்றது என்னென்னா உருவமற்ற அப்படின்னு சொல்லி வந்து அர்த்தம். ஸோ இறைவனுக்கு வந்து உருவம் இல்லை அப்படின்றது தான் வந்து இவங்களோட கோட்பாடும். ஸோ இவங்க வந்து சிலை வழிபாடு, அப்புறம் சிலை வழிபாட்டோடு இருக்கக்கூடிய சடங்குகள் இது எல்லாத்தையும் வந்து மறுத்தாங்க. குருநானக்கை வந்து தலைமையாகவும் ஆதி கிரந்த வந்து அவங்களோட முக்கியமான போதனைகளாக வந்து வச்சுருந்தாங்க. ஸோ மது அருந்துறது, மாமிசம் உண்பதெல்லாம் வந்து பண்ணக்கூடாது, சாப்பிடக்கூடாது, குடிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி வந்து வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் இதான் வந்து ஃபஸ்ட்டு சீக்கோட மூமெண்ட். அதுக்கப்புறம் பார்த்தோன்னா பாபா ராம்சிங் அவர் வந்து என்ன இயக்கம் வந்து ஆரம்பிச்சிருக்காங்கன்னா நாம்தாரி இயக்கம் அப்படின்ற இயக்கம் வந்து ஆரம்பிச்சிருக்கிறாரு. ஸோ இதில் வந்து இந்த இயக்கம் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, ஸோ இந்த இயக்கத்தில் இருக்கவங்க வந்து என்ன சொன்னாங்கன்னா அந்த சீக்கியர்களோட அடையாளங்களை வந்து அணியணும், அதாவது கிர்பான் வாளை தவிர அப்படின்றது தான் இவங்களோடது. ஸோ இவங்க வந்து இந்த சீக்கியர்களோட அடையாளங்களை வந்து அணியணும் அப்படின்றது அவங்களோட கோட்பாடு. வாளுக்கு பதிலாக வந்து என்ன வந்து யூஸ் பண்ணாங்கன்னு பார்த்தோன்னா லத்தி வந்து யூஸ் பண்ணாங்க. ஆணும் பெண்ணும் வந்து சமமானவங்க, விதவை திருமணத்தை வந்து மறுமணத்தை வந்து ஆதரிச்சாங்க. வரதட்சணை முறை, குழந்தை திருமணம் இது எல்லாத்தையும் வந்து தடை செய்யணும் அப்படின்னு சொல்லி வந்து கேட்டிருக்காங்க. அந்த ஐடியாஸோட இருக்கவங்க தான் வந்து இந்த நம்தாரி இயக்கத்தை சேர்ந்தவங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு பக்கம் ஆரிய சமாஜ், இன்னொரு பக்கம் வந்து கிறிஸ்டின் மிஷினரிஸ் இந்த மாதிரி வந்து இந்தியா ஃபுல்லாக வந்து ஸ்ப்ரெட் ஆகிட்டு இருக்கும் போது அம்ரிஸ்டரில் வந்து பார்த்தோன்னா சிங் சபா அப்படின்ற ஒரு சபா வந்து ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த சபாவோட நோக்கம் என்னன்னு பார்த்தோன்னா சீக்கிய மதத்தோட புனிதத்தன்மையை வந்து மீட்டெடுப்பதே வந்து இந்த சபாவோட முக்கியமான குறிக்கோளாக வந்து இருந்துச்சு. ஸோ ஆங்கிலேயரோட ஆதரவோட அம்ரிஸ்டரில் வந்து பார்த்தோன்னா சீக்கியர்களுக்குன்னு கால்சா கல்லூரி அப்படின்ற ஒரு கல்லூரியை வந்து இந்த சிங் சபா தான் வந்து ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த சிங் சபாவே வந்து அகாலி இயக்கத்தோட முன்னோடியாக வந்து எது இருந்துச்சுன்னு பார்த்தோன்னா இந்த சிங் சபா தான். ஸோ இதுதான் வந்து என்னென்னா இந்த சீக்கியர்கள் ஆரம்பித்த சீர்திருத்த இயக்கங்கள். ஸோ அடுத்து என்ன பார்க்க போகிறோன்னா தமிழ்நாட்டின் சமூக சீர்திருத்தவாதிகள். ஸோ அப்போ தமிழ்நாட்டில் என்னென்ன சீர்திருத்த இயக்கங்கள்லாம் வந்திருக்கு, சீர்திருத்தவாதிகள்லாம் வந்து இருந்திருக்காங்க அப்படின்றதான் வந்து பார்க்க போகிறோம். ஸோ அதில் ஃபஸ்ட்டு ஒன்று யாருன்னு பார்த்தோன்னா ராமலிங்க சுவாமிகள். ஸோ ராமலிங்க சுவாமிகளில் அவருக்கு நிறையா பேர்லாம் வந்திருக்கு. ஸோ அது என்னென்ன அப்படின்றத பார்க்கலாம். ஸோ அவரை வந்து வள்ளலார் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அவர் ராமலிங்க சுவாமிகள் இல்லாட்டி ராமலிங்க அடிகள் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஸோ இவரோட டைம் பீரியட் என்னன்னு பார்த்தோன்னா 1823லேருந்து 1874 வரைக்கும் இவரோட டைம் பீரியடு. சிதம்பரத்தில் மருதூர் அப்படின்ற ஒரு கிராமத்தில் வந்து பிறக்கிறாரு. ஸோ தந்தை வந்து இறந்ததுக்கப்புறம் இவர் குடும்பத்தோடு சேர்ந்து எங்கே போகிறாங்கன்னா சென்னைக்கு வந்து போய் செட்டில் ஆயிடுறாங்க அவரோட சகோதரரோட வீட்டில். பெருசாக வந்து கல்வி அறிவு வந்து இல்லைனாலும் நிறையா வந்து புலமை வந்து பெற்றிருந்தார். உயிர்கள் இடத்துல ரொம்ப அன்பு வந்து காட்டுவார். ஸோ வந்து உயிர்கள் இடத்துல நம்பிக்கை, இரக்கம், இதெல்லாம் பிணைப்பு இதெல்லாம் வந்து இருக்க வேணும் அப்படின்னு வந்து சொல்கிறாரு. துயரப்படும் உயிரினங்களை வந்து பார்த்து இரக்கம் கொள்ளாதவர்களை வந்து கல் நெஞ்சக்காரர் அப்படின்னு சொல்லி அவங்கெல்லாம் வந்து ஞானம் மேகங்களால் மூடப்பட்டிருக்கிறது அப்படின்னு சொல்லி ஒரு கருத்தை வந்து முன்வைக்கிறாரு. ஸோ அவர் வந்து அவரோட அன்பையும் இரக்கத்தையும் வந்து செடி கொடிகள்லேருந்து நிறையா உயிர்களிடமும் வந்து காட்டுறாரு. இவர் ஜீவ காருண்யம் அப்படின்ற இந்த கோட்பாடை வந்து மக்கள்கிட்ட வந்து கொண்டு வர்றாரு. ஸோ 1865 வந்து பார்த்தோன்னா சமரச வேத சன்மார்க்க சங்கம் அப்படின்ற ஒரு அமைப்பை வந்து நிறுவுறாரு. ஸோ அது லேட்டர் வந்து அது எப்படி பேர் வந்து மாற்றுறாங்கன்னா சமரச சுத்த சன்மார்க்க சத்திய சங்கம் அப்படின்ற பேர் வந்து மாற்றுறாங்க அந்த சங்கத்துக்கு. ஸோ 1866 வந்து பார்த்தோன்னா தென்னிந்தியாவில் வந்து நிறைய ரொம்ப வந்து கொடுமையாக பஞ்சம் வந்து வருது. அதனால அதை பார்த்ததுக்கப்புறம் 1867 சாதியெல்லாம் வந்து இல்லாமல் மக்களுக்கு இலவசமான உணவகத்தை வந்து வடலூரில் வந்து ஆரம்பிக்கிறாரு. ஸோ இவர் வந்து எழுதிய பாடல்கள் எல்லாம் வந்து என்ன பேரில் வந்து சொல்கிறாங்கன்னு பார்த்தோன்னா திருவருட்பா அப்படின்ற பேரில் வந்து சொல்கிறாங்க. இதுதான் வந்து ராமலிங்க அடிகளார்களோட கோட்பாடுகள். ஸோ அதுக்கடுத்து என்னன்னு பார்த்தோன்னா அதுக்கடுத்து வந்து அயோத்திதாசர். ஸோ தமிழ்நாட்டில் அடுத்து ரிஃபார்மர் வந்து யாருன்னு பார்த்தோன்னா அயோத்திதாசர். ஸோ இவர் வந்து பண்டிதர் அயோத்திதாசர் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இவரோட டைம் பீரியட் வந்து 1845லேருந்து 1914 வரைக்கும். இவர் வந்து தீவிரமான தமிழ் அறிஞரும் சித்த மருத்துவராக வந்து இருந்திருக்கிறாரு. அதே மாதிரி பத்திரிகையாளர், சமூக அரசியல் செயல்பாட்டாளராகவும் வந்து அயோத்திதாசர் வந்து இருந்திருக்கிறாரு. சென்னையில் வந்து இவர் வந்து பிறக்கிறாரு. தமிழ், ஆங்கிலம், சமஸ்கிருதம், பாலி நிறையா மொழிகளில் வந்து புலமை பெற்றிருக்கிறாரு. எல்லாத்துலேயும் வந்து சரளமாக வந்து பேசக்கூடிய வல்லமையும் வந்து இவருக்கு இருந்து இருக்குது. ஸோ இவர் வந்து நிறையா இயக்கங்கள்லாம் வந்து ஆரம்பிச்சிருக்கிறாரு. சாதி கொடுமைக்காக இவர் வந்து போராடி இருக்கிறாரு. ஸோ அதில் வந்து மக்களை வந்து பிற்படுத்தப்பட்ட மக்களை வந்து மீட்டெடுக்கணும் அப்படின்னு சொல்லி அதுக்காக வந்து போராடி இருக்கிறாரு. கல்வி தான் வந்து எல்லாருக்கும் வந்து மேன்மையை வந்து கொடுக்கும், வலிமையை வந்து கொடுக்கும் அப்படின்றதுக்காக மக்களுக்கு வந்து நிறையா பள்ளிகள் வந்து திறந்திருக்கிறாரு. ஒதுக்கப்பட்டவர்களை வந்து கோயிலுக்குள்ளே வந்து நுழையலாம் அப்படின்னு சொல்லி அவங்களுக்காக வந்து ஆதரவாக வந்து குரல்லாம் வந்து கொடுத்துருக்கிறாரு அயோத்திதாசர். ஸோ இவர் வந்து என்னென்னு பார்த்தோன்னா அத்வைதானந்த சபா அப்படின்ற ஒரு சபா வந்து அயோத்திதாசர் வந்து நிறுவியிருக்கிறாரு. ஸோ 1882 அயோத்திதாசரும் ஜான் ரத்னம் அப்படி ரெண்டு பேரும் வந்து சேர்ந்து திராவிடர் கழகம் அப்படின்ற ஒரு கழகத்தை வந்து ஆரம்பிக்கிறாங்க. அதே மாதிரி 1885 வந்து திராவிட பாண்டியன் அப்படின்ற இதழையும் வந்து ஆரம்பிக்கிறாரு. ஸோ திராவிட மகாஜன சபை வந்து 1891 வந்து அந்த அமைப்போட முதல் மாநாட்டு வந்து எங்கே நடக்குதுன்னு பார்த்தோன்னா நீலகிரியில் வந்து நடத்தியிருக்கிறார். ஸோ பிரம்மஞான சபையை வந்து ஆரம்பித்த கர்னல் ஆல்காட் அப்படின்ற அவரோட கோட்பாடுகளை, அதே மாதிரி அந்த அவரோட தாக்கத்தின் அவரோட கோட்பாடுகளை வந்து இவர் வந்து விரும்பினால இவர் வந்து என்ன பண்ணுறாருன்னா 1898 வந்து இலங்கைக்கு போய் அங்கே வந்து பௌத்த மதத்துக்கு வந்து மாறிடுறாரு. ஸோ அதே ஆண்டில் 1898 அதே ஆண்டில் தமிழ்நாட்டில் என்ன சங்கம் வந்து இந்த பௌத்த மதத்துக்காக வந்து ஒரு சங்கம் வந்து ஆரம்பிக்கிறாரு. அந்த சங்கம் பேர் என்னன்னு பார்த்தோன்னா சாக்கிய பௌத்த சங்கம் அப்படின்ற இந்த சங்கத்தை சென்னையில் வந்து ஆரம்பிக்கிறாரு. ஸோ 1907 வந்து ஒரு பைசா தமிழன் என்ற பேரில் வந்து ஒரு வாராந்திர பத்திரிகையை வந்து தொடங்கி அதை வந்து 1914 வந்து அவர் இறக்குற வரைக்கும் அந்த பத்திரிகையை வந்து வாராந்திர பத்திரிகையை வந்து நடத்திட்டே வந்து இருந்திருக்கிறாரு. ஸோ இதெல்லாம் வந்து கேட்பாங்க. இங்கே கொடுத்துருக்கக்கூடிய பாயிண்ட்ஸ் எல்லாமே ரொம்ப முக்கியம். அவர் என்ன கட்சி என்ன கழகம் வந்து ஆரம்பித்தார், என்ன எப்போ ஆரம்பித்தார், அதுக்கப்புறம் வந்து எப்போ பௌத்த மதத்துக்கு மாறினார், என்ன நூல் என்ன பத்திரிக்கை வந்து நடத்தியிருந்தார், எப்போ வரைக்கும் நடத்தியிருந்தார், இந்த மாதிரி எல்லா கொஷினும் வந்து அயோத்திதாசர் பற்றி வந்து கேட்பாங்க. ஸோ இது எல்லாமே ரொம்ப முக்கியமான பாயிண்ட்ஸ். ஸோ அப்போ இதெல்லாம் வந்து இவங்கெல்லாம் எதில் வந்திருக்காங்கன்னு பார்த்தோன்னா தமிழ்நாட்டில் சமூக சீர்திருத்தவாதிகளாக வந்து அந்த சமூக சீர்திருத்த இயக்கங்கள்லாம் வந்து ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ இதோட வந்து இந்த 19ஆம் நூற்றாண்டில் இருந்த சமய சமூக சீர்திருத்த இயக்கங்கள்லாம் வந்து என்ன அப்படின்னு சொல்லி வந்து பார்த்தாச்சு. ஸோ இந்த லெசன் இப்போ 10th ஸ்டாண்டர்டில் இருக்கக்கூடிய எல்லா யூனிட்ஸுமே ரொம்ப வந்து முக்கியம். அதனால இப்போ இந்த யூனிட்டோட கதை வந்து என்ன அப்படின்னு சொல்லி வந்து உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். இந்த கதையில் இருக்கக்கூடிய எல்லா இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ் எல்லாத்தையும் வந்து நோட்ஸாக எடுத்து வச்சு அதை நீங்கள் வந்து ப்ரிப்பேர் பண்ணிக்கோங்க. ஸோ ஒரு தடவை இந்த வீடியோ வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா அதே மாதிரி அதுக்கு நீங்கள் பார்த்து நோட்ஸ் எடுக்கிறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக வந்திருக்கும். ஸோ இந்த யூனிட் வந்து இப்போ நம்ம முடிச்சாச்சு. ஸோ நெக்ஸ்ட் கிளாஸில் நம்ம அடுத்த யூனிட்டோட உங்களை வந்து பார்க்கலாம். Thank you.